இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. சரி, இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயப்பரப்பு தலைப்பாக கதைக்க போறோம் என்றால், பெற்றோர்களும் இன்றைய பிள்ளைகளுடைய அனுபவங்கள், அதாவது அணுகுமுறைகளிலே அவர்களுடைய அனுபவ பகிர்வைத்தான் கதைக்க போகிறோம். என்ன என்றால், ஏன் அந்த அனுபவ பகிர்வு என்று நான் சொல்ல வேண்டியிருந்தது என்றால், நாங்கள் பார்த்த அனுபவங்களைத்தான் நாங்கள் பல விதத்திலே கதைக்க போறோம். அதாவது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இடையிலான அந்த அணுகுமுறை எப்படி இருக்கிறது எங்களுடைய அனுபவத்தில் என்று பார்த்தால், உண்மையிலே இன்றைய காலத்திலே வந்து குறை சொல்வதென்று இல்லை. பக்கத்திலே சுரேகா இருக்கிறார், கோபித்தாலும் பரவாயில்லை. ஆனால் என்ன சொல்ல வேண்டிய கடமை எங்களுடைய சமூகத்துக்கு இருக்கிறது. எத்தனை பெண் பிள்ளைகளுக்கு இன்று சமைக்க தெரியும் என்கிற ஒரு வினா வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் பெண்கள் சொல்லுகிறார்கள், சம உரிமைதானே, இப்பொழுது ஆண்களும் சமைக்க வேண்டும், பெண்களும் சமைக்க வேண்டும், அவர்களும் சமைக்கத்தானே வேண்டும், நாங்களும் வேலைக்கு போறோம், உழைக்கிறோம், நாங்களும் எல்லாம் செய்கிறோம், நாங்களும் குடும்பத்துக்கு காசு கொடுக்கிறோம், ஏன் ஆண்கள் சமைத்தால் அதில் என்ன தவறு இருக்கிறதுன்னு கேட்கிறார்கள். அதுவும் நியாயமான கேள்வி, அதிலும் தவறில்லை. ஆனால் பெண்கள் என்கின்ற ஒரு விடயம் எங்களுடைய தமிழ் கலை கலாச்சார பண்பாட்டு மரபியல்பிலே வந்து பெண்கள் என்றால் எவ்வாறான வாழ்வியலை வாழ்கிறார்கள் என்பது நாங்கள் பார்த்து தெரிந்து கொண்ட அனுபவபூர்வமான விடயம். குடும்ப பொறுப்பு என்பது அவர்களுடைய தலையில் தான் சுமத்தப்படும். எந்த ஒரு ஆண்மகனும் உழைத்து விட்டு வந்து காசை கொடுக்க வேண்டிய பொறுப்பு பெண்கள் என்கின்ற ஒரு விடயம் பல இடத்திலே இருக்கிறது. அது ஒரு என்ன சொல்வது, பொறுப்புகளை தங்களால் செய்ய முடியாது என்கின்ற கட்டத்திலே அது குடும்ப தலைவியிடம் கொடுக்கப்படும். ஏனென்றால் குடும்ப தலைவி என்றால் பார்த்து பார்த்து செலவழிப்பார், தேவையானவற்றை செலவழிப்பார். அதே வந்து குடும்பத்துக்கு என்னென்ன தேவையை ஒரு பொருள் முடிந்து விட்டால் அவரை வேண்டியதை அதுக்கேற்ற விதத்தில் செய்து கொள்வார் என்பதற்காக அந்த ஆண்கள் உழைத்து கொண்டு வந்து கொடுத்து விடுவார்கள். பெண்கள் வந்து சமையலும் வந்து என்ன சொல்வது, வீட்டுக்கு தேவையான என்று எத்தனை பேருக்கு எவ்வளவு அரிசி போட வேண்டும், எவ்வளவு பொருட்கள் வேண்டும் என்கிற விடயங்கள்லாம் பெண்களுக்கு அதிகமாக தெரிந்திருக்கும். அவை இது ஒரு விடயம் இருக்கிறது. இது இப்பொழுது காலத்தினுடைய இந்த ரெண்டிங் என்று சொல்லுவோம், கால மாற்றத்திலே வந்து ஆண்கள் தான் கூடுதலாக சமைக்க வேண்டிய ஒரு கட்டாயப்பாடு வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நீங்களும் எங்களை போன்று சம உரிமையை எடுத்துக்கொள்ளுங்கள். குழந்தைகள் வளர்ப்பாக இருந்தால் என்ன, சமையலாக இருந்தால் என்ன, எந்த ஒரு விடயத்திலும் சம உரிமை நீங்களும் பெண்கள் எவ்வாறு வேலை செய்கிறாரோ அதே போன்று நீங்களும் செய்ய வேண்டும் என்கிற ஒரு ரெண்டிங் வந்துவிட்டது இப்பொழுது காலத்தில். அவை பெண்களும் என்ன சொல்வது, ஆண்கள் சமைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் கூட இப்பொழுது வந்து பெண்கள் எதிர்பார்க்கிற இன்னொரு விடயம், ஆண்கள் சமைத்து தர தாங்கள் இருந்து சாப்பிட வேண்டும். என்ன காரணம் என்றால், அது வந்து அதிகாரம் என்பதை நாங்கள் சொல்லிவிட முடியாது. அவர்கள் என்ன யோசிக்கிறார், என்னுடைய கணவன் எனக்கு அன்பாக சமைத்து பரிமாற வேண்டும் என்கிற அந்த எதிர்பார்ப்பு பல பெண்களிடம் இருக்கிறது. தாங்களும் சமைப்பார்கள், ஆனால் ஆண்களும் சமைத்து தங்களுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்றால் அவர்கள் சமைத்து தங்களுக்கு தெரிகின்ற பொழுது தாங்கள் அந்த அன்பை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அபாவம் இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்கு. ஒரு சில பெண்கள் அந்த உரிமையை கேட்டு போராடுவார்கள். இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது, ஆனால் பல இடங்களில் என்ன பிரச்சனை என்றால், பெற்றோர்கள் செய்கின்ற தவறோ அல்லது சமூகத்தில் என்ன தவறோ தெரியவில்லை, பல பெண்கள் வந்து சமைக்க தெரியவில்லை என்கின்ற ஒரு விடயத்தை சொல்லி அனுதாபம் தேடிக்கொள்கிறார்கள் ஆண்களிடம். அது என்னவென்று எனக்கு புரியவில்லை. அனுதாபம் தேடுகின்ற ஒரு பாங்கு இருக்கிறது. எனக்கு சமைக்க தெரியவில்லை, உங்களுக்கு சமைக்க தெரியுமா என்கிற ஒரு காதல் வேலையில் இவ்வாறான கேள்விகள் வருவதும் இருக்கிறது. அவை இது வந்து நீ அல்லது நீங்க எனக்கு சமைத்து தெரிவீர்களா என்றால் அந்த காதலன் வந்து இல்லை நான் சமைக்க மாட்டேன் என்று சொன்னால் அதிலே ஒரு முரண்பாடு ஏற்படுகிறது. இதெல்லாம் நாங்கள் பார்க்கிற அனுபவங்கள் தான், சமூகத்தில் நடக்கின்ற செயல்களைத்தான் பார்க்கிறோம். உண்மையிலே பல பெண்கள் வாய் திறந்து சொல்கிறார்கள், எங்களுக்கு சுடுதண்ணி வைக்கவே, அதாவது சுடுதண்ணி வச்சு நாங்கள் பிளேண்டி போட மாட்டோம், டீ போட மாட்டோம், எங்களுக்கு வேணும்னா போடுவோம். அப்படி ஒரு குறிக்கோளுடன் இன்றைய வளர்ப்பு முறை இருக்கிறது. காரணம் கூடுதலாக பெற்றோரைத்தான் சாட வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது, எங்களுடைய பிள்ளைகள் வந்து வெக்கைக்க நிற்கக்கூடாது, எங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து எல்லாமே வந்து டிப்டாப்பா இருக்கணும், அவர்கள் அழகாக மேக்கப் பண்ணி தங்களுடைய தொழிலை செய்ய வேண்டும் அல்லது தங்களுடைய செயல்களை செய்ய வேண்டும், அவர்களையும் நாங்கள் கஷ்டப்படுத்த வேண்டும். அந்த பிள்ளை எங்களுடைய செல்ல பிள்ளை, அவளை கொண்டு உற்று வேலையும் செய்விக்க கூடாது. அண்ணன் கட்டளை போடுவான், அப்பா கட்டளை போடுவார், அம்மா கூட சொல்லுவா, நீரம்மா நான் எல்லாமே உனக்கு செய்தார். அப்ப பிள்ளை வேலைக்கு போறது மட்டும்தான் அங்க வேலையா இருக்கும், மேக்கப் பண்றது வேலையா இருக்கும், அல்லது சாப்பிட்றதுதான் வேலையா இருக்கும். அப்ப சுடுதண்ணி வச்சு பிளேண்டி போட்டு தனக்கு குடிக்க தெரியும், மற்றவர்கள் கொடுக்க தெரியாது. ரெண்டா ஒரு விருந்தினர் ஒரு வீட்டுக்கு வந்தா, ஒரு வீட்டுல வந்து அம்மா இருந்து அப்பா வர ஒரு திருமண பேச்சு காரியங்கள் நடக்குதுண்டா, வாரவைக்கு டீ போட்டு பிளேண்டி போட்டு கொடுக்கிற அளவுக்கு பெண் பிள்ளை தயாராக இல்லை என்றால் அந்த பெண்ணை திருமணம் முடிப்பதற்கு அல்லது திருமணம் வரன் தேடுவதற்கு மற்றவர்கள் தயாராகுவார்களா என்கின்ற ஒரு வினாக்குறியை உங்களிடம் விடலாம். என்னால் அது குற்றம் சாட்டுவதாக இல்லை, சமூகத்தினுடைய ஒரு மாற்றம் இப்படி இருக்கிறது. அதே பக்கத்திலே ஆண்கள் பக்கத்திலும் இதே பிரச்சனை இருக்கிறது. அதாவது ஒரு ஆண்மகன் திருமணம் செய்தால் முன்னைய காலங்களில் ஆண் செய்யக்கூடிய வேலைகள் பல இருக்கின்றன. தேங்காய் விரிக்க வேண்டும், வேலி அடைக்க வேண்டும், பல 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 வேலைகள் இருக்கிறது. ஆனால் இந்த ஆண்களுக்கு ஒரு கடைக்கு போட்டு வாங்க அப்படின்னு சொன்னா நான் ஏன் போனேன் நீ போ என்கின்ற ஒரு பேச்சு எதேர்ச்சியாக எழுகிறது. இதுல என்ன செய்கிறது என்றால் இரண்டு பக்கமுமே மாற்றங்கள் அதிகரித்து விட்டது. அம்மா சொல்லுவா, இந்த பிள்ளை என்னோட இருக்க மாட்டேன், இந்த வேலையும் செய்ததில்லை, இவளை கட்டினதிலிருந்து அவளை அவனை போட்டு படுத்துறாள் பாடன்னு சொல்லுகின்ற வார்த்தைகள் எங்களுடைய சமூகத்தில் கேட்கிறது. ஏனென்றால் அவ்வளவு தூரத்துக்கு பிள்ளைகளை செல்லம் கொடுத்து வளர்த்திருக்கிறார்கள் அம்மாமார் ஆண் பிள்ளைகளை. இதுவும் சுட்டி காட்டப்பட வேண்டியது. இவையெல்லாம் பெற்றோர்களுடைய செயல்பாட்டில் இருக்கின்ற சுட்டி காட்டப்பட வேண்டிய விடயங்கள் இல்லையா?
கட்டாயம் அண்ணா, நீங்க சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து உண்மைதான். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய பெண்கள் அநேகமானவங்க நீங்க சொல்ற மாதிரி தான் இருக்கிறாங்க. சுடு தண்ணி வச்சு டீ போடவே எனக்கு தெரியாதுங்கின்ற ஒரு நிலையில இருக்காங்க. இருந்தாலும் என்ன செய்யறது, அவர்களுடைய காலகட்டத்துக்குள்ள அவர்கள் திருமணமானதுக்கு பிற்பாடு அவ்வாறான விஷயங்கள் செய்யத்தான் வேணும். அந்த நேரத்துல எனக்கு தெரியாதுன்னா மாமி அடிப்பதை வாங்கி கொள்ள வேண்டியதாகத்தான் இருக்கு. எனவே வந்து சுவாரஸ்யமாக இன்றைய நாளிலும் இந்த தலைப்பின் மூலமாக நாங்கள் பல்தரப்பட்ட விடயங்களை பேசிக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பா வந்து பார்த்தோமாக இருந்தால் ஒரு பெண்ணை வந்து நாங்கள் சரியான முறையில் அம்மா அப்பா வளர்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவள் இறுதி வரைக்கும் தந்தை தாயோடு இருப்பது இல்லை. வேறொரு குடும்பத்திற்கு தன்னுடைய வாழ்க்கையை நோக்கி அவள் பயணிக்கிறாள் என்று சொன்னால் தந்தை தந்தையை தாண்டி எங்களுடைய அம்மா எங்களுக்கு சொல்லி தருகின்ற அனைத்து நல்ல விடயங்களையும் தான் நாங்கள் அங்கு மாமி வீட்டுக்கு கொண்டே சேர்ப்போம். அங்கு நாங்கள் சரியான முறையில் ஒவ்வொன்றையும் செய்கின்ற வேளையில் அவர்கள் சொல்லுவார்கள், பிள்ளையை நன்றாகத்தான் வளர்த்திருக்கிறார்கள், பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை வேலைக்கு போனாலும் வீட்டு வேலையெல்லாமே தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எங்களுடைய பெற்றோர்களை வந்து அவர்கள் பெருமையாக பேசுகின்ற வேளையில் எங்களுக்கு இன்னும் பெருமையாக இருக்கும். அதுதான் எங்களுடைய வாழ்க்கையில் மிக அவசியமானது ஒன்று. ஆண்களை நாங்கள் ஒரு புறம் வைக்கலாம், ஏன்னு சொன்னால் அவர்கள் முன்னைய காலத்திலும் வேலை செய்தார்கள் தான், இந்த காலத்திலும் கணவன் வேலைக்கு போனால் தானே மனைவியை பார்க்க முடியும். அதற்காக எல்லா விஷயத்தையும் வந்து நாங்கள் கணவனிடத்துல வந்து எதிர்பார்க்க முடியாது. இதுக்கு வந்து நான் சிறிய ஒரு உதாரணம் வந்து சொல்லலாம். சில பேர் வந்து காதலிப்பாங்க, சில பேர் என்ன பல பேர் காதலிப்பார்கள், சில பேர் காதல் திருமணம் செய்திருக்காங்க, பல பேர் அரேஞ்ச் மேரேஜ் செய்திருக்காங்க. இப்படி இருக்கின்ற வேளையில் கணவனிடமோ சரி காதலனிடமோ சரி பல எதிர்பார்ப்புகள் வந்து பெண்ணுக்கு இருக்கும். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எதிர்பார்ப்புகளை வந்து பெண்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இப்போது நான் திருமணமாகாத ஒரு பெண் இருந்தாலும் நான் ஒரு திருமணம் ஆயிட்டேன்னு சொல்லி வைக்க என்னுடைய கணவன் சாப்பிடும் போதே என்னை சாப்பிடு அப்படின்னு சொல்லி கேட்கணும், எனக்கு அவர் ஊட்டி விட வேணும், அவர் போகின்ற வேளையில் எனக்கு அன்பாக சொல்லிவிட்டு போகணும், நான் கேட்காமலே எனக்கு அந்த பொருளை வாங்கி தர வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில தனிப்பட்ட ஆசை என்னுடைய மனதில் இருக்கும். இதுவே என்னுடைய எதிர்பார்ப்பு அதுவாக இருக்கின்ற வேளையில் நாங்கள் எதிர்பார்க்கின்ற நேரத்தில் அவர் அந்த விடயத்தை செய்யவில்லை என்று சொன்னால் எங்களுடைய மனது எவ்வளவு காயப்பட்டு விடும். அதற்காகவே வந்து இந்த எதிர்பார்ப்புகளை வந்து பெண்கள் கட்டாயம் குறைத்துக் கொள்ள வேணும். வாழ்க்கையை எந்த அளவுக்கு சரியான முறையில் கொண்டு செல்ல முடியுமோ, எந்த அளவுக்கு எங்களோட வாழ்க்கையை வந்து நாங்கள் வளர்ச்சியாக கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சரியான முறையில் யோசித்து உங்களுடைய வாழ்க்கையை செயற்படுத்துங்கள். அது மாத்திரமில்லாமல் இப்போது இருக்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களும் வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த வீட்டுக்கு சென்று வாழக்கூடிய அந்த பிள்ளைக்கு சமையலாக இருக்கலாம், வீட்டு வேலைகளாக இருக்கலாம், எல்லா நல்ல பண்புகளையும் வந்து நீங்கள் சொல்லி வளர்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி மூலமாக கூறிக்கொண்டு இன்றைய நாளிலும் நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியை முடிக்கிற நேரம் வந்தாச்சு. தொடர்ந்து DAN Tamil Oli நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் ஈஸ்வரன் சுரேகா மற்றும்
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.